நமஸ்காரம். சர்வகுருப்யோ நம. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுக்காத கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த வரக்கூடிய 2024 ஆவணி மாதம் 16/8/2024 மாலை 8:20க்கு பிறக்கிறது. பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கிறது. அந்த சுக்கிரன் நமக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். நம்முடைய லாபஸ்தானாதிபதி 11க்கும் 4க்கும் உடைய சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் சூரியனோடு சம்பந்தப்பட்டு புதனோடு சம்பந்தப்பட்டு சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். அது மட்டுமல்ல, சுக்கிரன் நம்முடைய எட்டாம் வீட்டை ஏழாம் பார்வையாகவும் பார்க்கிறார். இதனால் வரக்கூடிய நன்மைகள் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டு. இந்த மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை நாம் முயற்சியை எடுத்தோமையானால் முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி வெற்றி பெறக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு எல்லாருக்குமே அமைந்திருக்கு. அதுலேயும் மிக மிக லாபம் தரக்கூடியதாக இயல் இசை அது சம்பந்தப்பட்டது, நிழல் சம்பந்தப்பட்டது, அதாவது சின்னத்திரை பெரியத்திரை தொழிலாளிகள் முதலாளிகள் அனைவரும், நிலம் நீர் சம்பந்தப்பட்டதாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில் சம்பந்தப்பட்டவர்கள், இவர்கள் இருக்கக்கூடிய முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் 95% லாபத்தை தரக்கூடியதாக அமையக்கூடியதாக கடகராசிக்காரர்களை நமக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் திரியும் சிறிதும் சந்தேகமில்லை. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு உடலுக்குள்ள ஒரு வீராப்பு இருக்கும் சார். நாம் எதை சொன்னாலும் அதை சாதித்து காட்டக்கூடிய எண்ணம் நமக்கு மனதிற்குள்ளேயே இருக்கக்கூடியது. அந்த எண்ணத்தை தரக்கூடியவனாக ஆவணி மாதம் சூரியன் அமைந்திருக்கிறான். சூரியனோடு சுக்கிரன் அமைந்திருக்கிறான். லாபஸ்தானாதிபதி அனைவரும் ஒன்றாக அமைந்திருக்கிறார்கள். நமக்கு நல்லதொரு ஏற்றத்தை மாற்றத்தை தரக்கூடியவர்களாக அமைந்திருக்கிறார்கள். நண்பர்கள் கிட்டேருந்து எதிர்பாராத ஒரு ஏற்றமும் எதிர்பாராத ஒரு பண நட்பும் நமக்கு ஏற்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் கிட்டேருந்து அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. அவர்கள் என்றுமே நமக்கு செய்வதில்லை, நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது தான் அதிகம். அதே மாதிரி நம்முடைய சுப்பீரியர்ஸ் யாராக இருந்தாலும் மேலதிகாரிகள், அது அந்த மேலதிகாரிகளிடமிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடியது ஒரு டிரான்ஸ்ஃபரோ ஒரு ப்ரமோஷனோ அல்லது இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்த்தோம் யாரால் நிச்சயமாக அது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கடகராசிக்காரர்களை நமக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நழுவு விடாதீர்கள். ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக லாபஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார்கள். அதனால் பிஸ்னஸ் இருக்கக்கூடிய அனைத்து பிஸ்னஸிலும் எஸ்பெஷலி ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல், ஒரு இடத்திலிருந்து ஒரு இடம் வாங்கி அதை இன்னொரு இடத்திற்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் நல்ல லாபத்தை சம்பாதிக்க போகிறார்கள். மெடிக்கல் பிஸ்னஸ் மிக மிக ஏற்றத்தையும் லாபத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். யாராவது பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணோன்னா நிச்சயம் அதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். அது நமக்கு சாத்தியக்கூறுகள் நல்லதை தரக்கூடியதாக சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கு. அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்டது, ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது. அது ரீட்டைலாக இருந்தாலும் சரி, வேற ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஆட்டோமொபைல், இரும்பு, அலுமினியம் இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட தொழில்கள் சிறிது நிதானமாக கையாள்வது என்பது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். மேலும் இந்த மாதம் நமக்கு ஷேர்ஸ் பிஸ்னஸ் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக, எஃப்டி அந்த மாதிரி நாம் பணப்புழக்கம் இருக்கக்கூடியது, பணத்தை நாம் போட்டு மாற்றக்கூடியதாக இருக்கக்கூடியது கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக, நல்ல லாபம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மேலும் நாம் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நமக்கு நட்பும் பணவரமும் திடீரென்று ஒரு எடுக்கக்கூடிய முயற்சிக்கு நல்லதொரு பலனும் இருக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் யாராவது வெளிநாடு செல்லணும்னா அதற்கு, அதாவது கல்விக்காக இருக்கலாம், படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், டூரிசமாக இருக்கலாம், தயவு செஞ்சு அதற்கான முயற்சிகள் எடுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு அனைத்தும் அமையும் வண்ணம் இந்த மாதம் ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. இவையெல்லாம் நமக்கு அமையும் என்று நாம் சிந்தித்தோமேயானால் நமக்கு முக்கியமாக யாராவது செய்ய ஆசைப்பட்டால் பௌர்ணமி பூஜை செய்து வாருங்கள். இந்த பௌர்ணமி பூஜை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி சூரிய நாராயணன், பௌர்ணமிக்கு சூரிய நாராயணன், மகாவிஷ்ணு பூஜை என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மூன்றாம் வீட்டுக்கும் 12க்கும் உடையவன் தான் புதன், இருந்தாலும் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் அந்த பூஜையை நாம் செய்யக்கூடியது ஏற்றத்தை தரும். நமக்கு இஷ்ட தெய்வம் குல தெய்வம் நாம் வணங்கி வந்தோமேயானால் ஒரு சிறு அர்ச்சனை, நாம் வந்து நம்முடைய பர்த் டேட் அன்னைக்கு நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு சென்று வணங்கி நவகிரகத்துக்கு ஒரு விளக்கேற்றி வந்து வருதல் என்பது ஈவினிங் 7 to 8 சென்று விளக்கேற்றி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. புதன்கிழமைகளில் அந்த 7 to 8 சென்று செய்து வந்தோமையானால் மிக மிக ஏற்றமாக இந்த ஆவணி மாதம் நமக்கு அமைந்திருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.